இன்னைக்கு உலக குழந்தைகளுக்கான ரோல் மாடலா இருக்கக்கூடியவங்க pakistan சிறுமி malala. மலாலாவுக்காக தனியான ஒரு தினமே ஐநா சபை அனுமதிச்சிருக்குங்க. இந்த ஒரு நிலையில மலாலாவுக்கு சர்வதேச அமைதி பரிசு ஒன்று கிடைச்சிருக்கு. அது என்ன பரிசுன்னு பார்க்கலாம் வாங்க.
pakistan ஐ சேர்ந்த இளம்பெண் மலாலாவுக்கு சர்வதேச அமைதி பரிசு வழங்கப்பட்டுள்ளது. இவர் பெண் குழந்தையின் கல்விக்காக பிரச்சாரம் செய்து வந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் பலத்த காயமடைந்து உயிர் பிழைத்த அவருக்கு உலகம் முழுவதும் வரவேற்பு அதிகரித்தது. மரணத்தின் பிடியில் இருந்து மீண்ட malala தற்பொழுது england இல் படித்து வருகிறார். burgingham நகரில் ஆயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்ட நூலகத்தை கடந்த சில தினங்களுக்கு முன் malala திறந்து வைத்தார். நூலகத்தை திறந்து வைத்து பேசிய malala, புத்தக வாசிப்பு, அறிவு, கல்வியால் மட்டுமே உலகில் அமைதியையும் சமாதானத்தையும் அடைய முடியும் என்றும், ஒரு புத்தகம், ஒரு பேனா, ஒரு குழந்தை, ஒரு ஆசிரியரால் உலகையே மாற்ற முடியும் என்றும் கூறினார். மேலும் burgingham தான் england இன் இதய துடிப்பு, இந்த நகரம் தனக்கு மிகவும் ஸ்பெஷலானது என்றும் கூறினார்.